வணக்கம் நண்பர்களே. நவாஸ்கனி ராமநாதபுரம் தொகுதியினுடைய எம்பி, பாராளுமன்ற உறுப்பினராக உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர். அவர் செய்திருக்கும் காரியம் அவருடைய பதவிக்கும் அவருடைய தகுதிக்கும் தகுந்ததா என்று தெரியவில்லை. தெரியலைன்னு தான் சொன்னேன், இல்லைன்னு சொல்ல. திருப்பரங்குன்ற மலை, அந்த மலை மேல் ஒரு தர்காவும் இருக்கிறது, சிவன் கோயிலும் இருக்கிறது, கீழே முருகன் கோயில். மாமிசம் சாப்பிடக்கூடாது என்று எங்கும் சட்டம் இல்லை. ஆனால் அந்த முருக பக்தர்கள் மனசு நோகும்படி அல்லது அவர்கள் கேட்டுக்கொண்ட பிறகும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர், யார் கேட்டுக்கொண்டாங்க, நேரில் வந்து சொன்னாங்களா, அதெல்லாம் இல்லை. பொதுமக்கள் மத்தியில் இது ஒரு அதிருப்தி ஏற்படும். குறிப்பாக இந்துக்கள் மத்தியில் இது ஒரு குறிப்பிட்ட ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் என்று தெரிந்தே தவறு செய்பவர் நவாஸ்கனி செய்திருக்கிறார், செய்தவர் இல்லை, செய்திருக்கிறார். இதற்கு பின்னால் இருக்கும் பயங்கரவாதம். அவர் ஏற்கனவே அல்லுமாவில் இருந்தார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி அல்லுமாவில் இருந்தவரை எப்படி ஒரு பாராளுமன்ற, இப்போ இல்லை விலகிட்டார் அதெல்லாம் வேற, ஒரு அல்லுமாவில் இருந்தவரை எப்படி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தாங்க தெரியல. இன்னொரு விஷயம், எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் ஒரு அனுபவம் உண்டு. அவரை நேரில் நான் பார்த்ததில்லை. அந்த தமிழக மீனவ அமைப்புகள் வந்து ஒரு முறை என்னுடைய விருந்தினராக இலங்கையிலிருந்து வந்திருந்த மீன்வளத்துறை ஸ்டேட் மினிஸ்டர் பிஎல் நிஷாந்தா, அவர் என்னுடைய சொந்த காரணங்கள், அதாவது சொந்த காரணங்கள் சொல்ல, சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு விஷயத்துக்காக வந்தார். அவருடைய அஃபிஷியல் இல்லைன்றக்கா அப்படி சொன்னேன். என்னுடைய நண்பராக விருந்தினராக இங்கே வந்திருந்தார். அப்போது தமிழக அந்த பார்டரில் கோஸ்டலில் இருக்கிற அத்தனை மீனவ சங்கங்கள்லேருந்து வந்து பேசினாங்க. அதில் ராமேஸ்வரத்தில் இருக்கிற மீனவ சங்கத்தினுடைய மிக முக்கிய பிரமுகர், நான் ஏன் இவ்வளோ தயங்கி தயங்கி சொல்கிறேன் அப்படின்னா, பேர்கள் எங்கேயாவது வெளியானால் அவர் நவாஸ்கனி வேறு ஏதாவது ஸ்டெப் அவங்க மேலே பகமை பாராட்டக்கூடாது, என்னால் ஒருத்தர் தர்ம சங்கடம் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன். அவங்க சொன்னாங்க, இதை மாதிரி எம்பிகிட்ட நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வந்து அங்கே அரெஸ்ட் ஆகிற மீனவர்களுக்காக கொஞ்சம் வாதாடி கேட்க முடியுமான்லாம் கேட்டாங்க. இதுக்கிடையில் இந்த மீனவர் சங்க பிரதிநிதிகள் அத்தனை பேர் வந்து எவ்வளோ உணர்வோடு வந்து மதுரையில் தங்கியிருந்த என்னுடைய கெஸ்ட்டாக விருந்தினராக வந்திருந்த பிஎல் நிஷாந்தா மீன்வளத்துறை, அங்குள்ள இலங்கை மீன்வளத்துறை அமைச்சர், அவர்கிட்ட வந்து பேசினாங்க. அவர் சொன்னார், நானும் உங்கள் இனத்தை சேர்ந்தவன், உங்கள் இனம் என்றால் மீனவர் இனத்தை சேர்ந்தவன், எனக்கும் உங்களுடைய சுகத்துக்கங்கள் புரியும், நான் இப்போது வெளிப்படையாக எதுவும் குறை இல்லாத ஒரு சூழலில் இருக்கிறேன், அதனால் எதிர்காலத்தில் நிரந்தர முடிவுகளை ஏற்படுத்துகிறேன் என்று சொன்னதால் வந்தார். அவர் இங்கு வந்தார், பார்த்தார். அப்போ வந்து எதுக்காக அதை குறிப்பிட்றேன்னா, நவாஸ்கனி வந்து அப்பப்போ இந்த அரெஸ்ட் ஆகிறப்பெல்லாம் அங்கே இருக்க மீனவ சங்க தலைவர் கூப்பிடுவாங்க, ஐயா உங்கள்கிட்ட எம்பி பேசுவார், நவாஸ்கனி என்ன பேசுவார், நீங்கள் கொஞ்சம் இலங்கையில் இருக்க அந்த மீனவர்களை பற்றி, ஏன்னா நான் வந்து கண்ட்ரி ரெப்ரசன்டேட்டிவ் ஃபார் இந்தியா அதையும் சொல்லிடணும். ஏன் என்கிட்ட பேசுகிறாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன் அதுக்காக இருக்கேன். அதை பற்றி விரிவாக வேறு ஒரு வீடியோ நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்பார். அவருடைய பிஏ பேரையும் சொல்லியிருக்கார். அதை நான் இப்போ சொல்ல விரும்பலை. இவங்க கூப்பிட மாட்டாங்க, ஏன்னா அதுக்குள்ளே அங்கே ஏதாவது முடிவெடுப்பாங்க, அங்கே தீர்ப்பாயிரும், ஜட்ஜ்மெண்ட் ஆயிரும், வந்துடுவாங்க, அப்படியே விட்டுருவாங்க. சமயத்துக்கு தகுந்தாற்போல் நடிக்கும் திறன் கொண்டவர் தான் நவாஸ்கனி என்பதை என் சொந்த அனுபவத்திலிருந்து கூறுகிறேன். அவர் இதை விரிவாக இது இப்போ இது என் மீது அவதூறு பரப்புகிறார் என்று சொன்னால் நான் விரிவாக பொதுவெளியில் பேச தயாராக இருக்கிறேன். எந்த மீனவர் சங்க தலைவர் என்னை அணுகினார், இவர் பெயரை சொன்னார், இவருடைய பிஏ நம்பர் என்கிட்ட இருக்குது. சரி, அது ஒரு பக்கம். அதை வந்து நான் எதாவது சொல்லலை. இப்போ திருப்பரங்குன்றம் மலையில் போய் பிரியாணி சாப்பிட்டது இது வந்து இந்துக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படதான் நீங்கள் நினைக்கிறீங்க. இந்துக்களுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தலா? ஐயா, நான் இதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை திருப்பரங்குன்றம் மலை, இந்த சிக்கந்தர் மலை, முருகன் மலைன்னு பிரச்சனை வரும்போதே நான் சொன்னேன். நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன், என்னோடய சேனலில் பாருங்கள், டெஸ்கிரிப்ஷனில் கீழே தரேன், அதுலேயும் பாருங்கள். அதாவது என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் இஸ்லாமியர்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். யாரை குறித்து? ஆர்எஸ்எஸை பார்த்தோ இல்லை இந்து அமைப்புகளை பார்த்தோ இல்லை. இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் என்பது எதிர்ப்பை பதிவு செய்வார்கள். உங்கள் உடைமைகளுக்கோ உயிருக்கோ எந்த வித தீங்கும் இழைக்க மாட்டார்கள். அது அவர்களுடைய கொள்கையும் அல்ல, அப்படி வார்க்கப்பட்டவர்களும் அல்ல. ஆனால் உங்களை யார இஸ்லாமியர்களை பலி கொடுக்க இஸ்லாமிய தலைவர்களே தயாராகி வருகிறார்கள் என்பதுதான் இங்கு சோகம். காரணம், இங்கு இரண்டு மதத்தை, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், இரண்டு மதம் மூணு மதம் இல்லை, எந்த மதத்தை சார்ந்தவர்கள் வாழ உரிமை உள்ள இடம் தான் இது. ஒரு மலையை போய் இது எங்கள் மலை, நாங்கள் தான் இது இதோடைய கமிட்டியினுடைய எங்களுடைய சொத்து, இது வக்போர்டு சொத்து, ஜமாத்து சொத்து, அதனால் நாங்கள் தான் எடுப்போம் அப்படின்லாம் சொல்கிறது எந்த விதமான மனநிலை, எனக்கு அது புரியவே இல்லை. அப்போ இவர்கள் ஏதோ ஒரு தாக்குதல் திட்டங்கள் பின்னால் பெரிய தாக்குதல் திட்டங்களை வைத்துக்கொண்டு தான் இந்த ஒரு முன்னேற்பாடாக இந்த பேச்சுக்களை பேசுகிறார்களா என்று தோன்றுகிறது. அல்லுமாவில் இருந்தார் யார், நவாஸ்கனி பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஹஜ்ராஜா. அவர் சொன்னதில் உண்மை இல்லாமல் இருக்காது. அவர் இல்லைன்னா அவர் சொன்னது தான் இப்போ நான் கேட்குறேன். இவர் இருந்தாருங்கிறது எனக்கு தெரியல, எனக்கு அல்லுமா பற்றி எனக்கு தெரியாது. அல்லுமா இயக்கத்தை தெரியும், அங்கே தொடர்புலாம் இல்லை. இவர் இருந்தாரா அவர் இருந்தாரான்னு செக் பண்ணுறதுக்கு. அதனால் நவாஸ்கனி ஒரு மாபெரும் அபாயகரமான ஒரு சூழலை உருவாக்கி விட்டு அவர் வாட்டு போயிட்டார். வாக்கரசியல், அது மட்டுமல்ல, மத வெறி.
மனிதநேய மக்கள் கட்சி இல்லையா, அவருடைய கட்சி, நவாஸ்கனியினுடைய கட்சி. என்ன பொருத்தமான பேர் பாருங்க, எத்தனை பொருத்தம் இருக்கு பாருங்க மனிதநேயத்துக்கும் நவாஸ்கனிக்கும். ஐயா, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருங்க, இஸ்லாமிய அமைப்புக்கு தலைவராக இருங்க, இல்லை எந்த அமைப்புகளுக்கும் நீங்கள் தலைவராக இருங்க, அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் வன்முறையை கையில் எடுத்தால் என்ன ஆகும்? நீங்கள் வன்முறையை ஆரம்பித்து வைத்துவிட்டு இதனுடைய எதிர்வினைகள் பல மடங்காக பெருகினால் பாருங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது தானே. அப்போ இது மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படுத்தும் மனிதர்களை இஸ்லாமிய நண்பர்கள், சொந்தங்கள், நான் ரெண்டுமே சொல்கிறேன், எனக்கு நிறைய நண்பர்கள், இஸ்லாமிய நண்பர்கள், மிக மிக அருமையான நண்பர்கள் இருக்காங்க. அந்த அவர்கள் சொந்தங்களுக்கு இணையாக மதிக்கிறேன். அவங்களை கேட்குறேன், ஐயா தயவு செய்து இந்த இஸ்லாமிய அதிதீவிர கருத்துக்களை கொண்டவர்கள், வேணா வார்த்தைகளை மாற்றிக்குவோம், அதிதீவிர தன் கருத்துக்களில் தீவிரத்தன்மை உடையவர்கள், அவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். மீண்டும் நான் சொல்லுகிறேன், இவர்கள் தான் உங்களுக்கு ஆபத்து. இதுவரையில் இந்துக்கள் ஒரு இஸ்லாமியர்கள் அதிகம் வாழும் பகுதியில் வம்பு சண்டைக்கு போனாங்கன்னு எங்கேயாவது இருக்கா? இருக்கா? அது வேறு ஏதாவது காரணங்கள் பின்னணியில் இருந்திருக்கலாம். ஆனால் முதலில் போய் கல் எறிந்தார்கள், அல்லது தர்கா ஏன் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னாங்க, ஏன் சத்தம் கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க, இல்லை பாயை பார்த்தோன்னே அடித்தாங்க. பாய் தான், பாய்ன்னு சொல்ல தப்பு இல்லை, பாய்னா ஹிந்தியில் சகோதரன் அர்த்தம். ஸோ அவங்க இஸ்லாமியரை பார்த்தோன்னே அடித்தாங்க, இப்படிலாம் இருக்கா? இந்துக்கள் அந்த மாதிரி இனிஷியேட் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை இதுவரைக்கும் நடந்த கலவரங்கள் எல்லாமே ஆரம்பித்து வைத்தது இஸ்லாமிய ஏதோ ஒரு வெறுப்புணர்வு. இந்த இப்போ நவாஸ்கனி ஆரம்பிச்சுட்டு போயிட்டார். இப்போ அடுத்து நயினார் நாகேந்திரன் அங்கே வரேன்றார். அவர் வர அன்னைக்கு அப்புறம் ஒன்றும் கலகம் பண்ண போகிறதில்ல, நயினார் நாகேந்திரன் அங்கே வரப்போகிறாரு. ஏற்கனவே எச் ராஜா வந்துட்டு போயிட்டார். அவர் அதிரடி பேச்சாளர். யார்? எச் ராஜா ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப தீவிரமான தொண்டர். அவர் அதே ஒப்புக்கொள்கிறாரு. இப்போ என்ன, இவர் ஆரம்பிச்சு வச்சுட்டார். இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு தலைவர்களாக தங்களுடைய இதை நிரூபிக்க நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்னு மலையில் ஏற வேண்டியது. ஏதாவது எக்கு தப்பாக இவங்க ஏறும்போது ஒரு கல் இவங்க கால்பட்டு கல் தட்டி விட்டு கல் கீழே வந்தாலும் சரி, இல்லை கல் தட்டி விட்டு இந்த தலைவர்கள் யாரோ கீழே வந்தாலும் சரி, பிரச்சனை வெடிச்சிருச்சா? உண்மைதானே? நான் சொல்கிறதுல தப்பு இருக்கா? நான் என்ன சொல்கிறேன், இந்த இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி இந்த கட்சிக்காரங்களாம் நடந்து போகிறாங்க. அது மலை, அதில் கல் ஏதாவது எப்படி அதிக பேர் நடந்து போகிறோமோ அதிர்வில் ஒரு கல் உருண்டு கீழே வந்து விழுந்து அது நேரத்துக்கு ஏதாவது வேற்று மதத்து சார்ந்த தலையில் விழுந்துச்சுன்னா யாருக்கு விடியும்? முடிஞ்சது. இல்லை போயிட்டுருக்கவங்களே கல் தடிக்கு கீழே வந்து சேர்ந்துட்டாங்க, மேலே போகிறது கீழே வந்து சேர்ந்து மேலே போயிட்டாங்க வச்சுக்கிடுங்க. யாரோ, நான் யாரையும் ஒரு சொல்ல, என்ன பிரச்சனை வரும்? கல் தட்டினாங்கன்னு வருமா? அவங்க கல் கீழே கல் தன்னால் தட்டு விழுந்துச்சுன்னா கல்லை போட்டாங்கம்பாங்க. அவர் கீழே விழுந்தாருன்னா யாரோ ஒருத்தரையும் தள்ளி விட்டாங்கம்பாங்க. என்ன ஆகும்?
இது ஏற்கனவே இந்த மாதிரி மத கலவரங்களுக்கு ஒரு சிறிய பொறி தான் காரணமாக இருந்திருக்கு. அப்போ திருப்பரங்குன்றத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது தான் இவங்களுடைய நோக்கமாக? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியின் செயல் எந்த விதத்திலும் நியாயமில்லை. எந்த விதத்தில் நீங்கள் பார்த்தாலும், அவர் இஸ்லாமியராகவே பாருங்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமே பாருங்கள், எப்படி பார்த்தாலும் ஒரு இஸ்லாமியன் தன்னுடைய அந்நிய மதத்துக்காரன் தனக்கு பக்கத்தில் இருப்பவன் நம்மால் பாதிக்கப்படுகிறான் என்றால் அவன் இஸ்லாமியன் அல்ல. இது சொன்னது முகமது நபி. உண்டா இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க. சொன்ன வார்த்தைகள் வேணா இதாக இருக்கலாம். பொருள் என்ன? நம்மால் நம்ம அண்டை வீட்டுக்காரன் கஷ்டப்படுகிறான், துன்பப்படுகிறான் என்றால் நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிப்பவர்களாக கருத முடியாது, அவன் இஸ்லாமியன் அல்ல என்று கூறியது நபி. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அண்டை வீடு இல்லை, அண்டை மாநிலம் வரைக்கும் தீ பிடிக்கிற மாதிரி வேலையை பண்ணியிருக்கீங்க. நவாஸ்கனி மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர். முதலில் அந்த கண்டனக்குள்ள எழுப்ப வேண்டியது இஸ்லாமிய சகோதரருடைய கடமை. ஐயா ஒற்றுமையாக இருக்கும். ஏன் வந்து பிரியாணி சாப்பிட்டு, உங்களுக்கு பிரியாணி சாப்பிட இடம் இல்லையா? ஒரு நவாஸ்கனி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ எளிமையாக சொல்லலாம், நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோன்னு உங்களுக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோமா, மட்டன் பிரியாணி சாப்பிட்டோமா, வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்டோமா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பார். கேட்டாலும் கேட்கலாம். மலை மீது உட்கார்ந்து சாப்பிடும் அளவுக்கு உங்களுக்கு என்ன நெருக்கடி? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் அங்கே இருக்கும் ரெவன்யூ ஆஃபீஸர் யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு சொன்னாங்கன்னா ஒரு அறை கொடுப்பாங்க, அந்த அறையில் உட்காந்து சாப்பிடலாம். அதுவும் கூட்டத்தோடு போயிருக்கீங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் என்ன இருக்கும்? இதில் ரொம்ப கேவலம் என்னென்னா, இதை ஆளுங்கிற அரசு பார்த்துக்கிட்டு இருக்கும். எஸ், நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், புகார் வந்தாலும் எடுப்போம், காவல்துறை இப்படி தான் சொல்லுவோம். தெரியலை இந்த தேசத்தை எந்த தெய்வம், எந்த மதத்தோட தெய்வம் காப்பாற்ற போகுதுன்னு தெரியல. தயவுசெய்து சிந்திக்கும் மனிதர்களை அங்கே எம்பி ஆக்குங்க. இது போன்ற அவலமான மனிதர்களை ஆக்கி தேவையில்லாமல் குழப்பங்களை உட்படுத்துபவர்களை தயவு செய்து விட்டுருங்க. அவங்களாம் ஒதுக்கிடுங்க. அவங்க ஏதோ ஒரு பாதையில் போட்டோம். அவங்க இஸ்லாமியர் என்று சொல்லிக்கொண்டு உண்மையான இஸ்லாமியர் செய்யும் வேலை இது அல்ல என்னால் உறுதியாக கூற முடியும். ஆகவே மீண்டும் கூறுகிறேன், இஸ்லாமியர்களே எச்சரிக்கையாக இருங்கள். இந்த தீவிரமான கருத்துடையவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். மாற்று மதத்திலிருந்து உங்களுக்கு தொந்தரவு வராது, வரவும் விடமாட்டோம். அப்படிப்பட்டதல்ல இந்த அமைப்புகள். ஆனால் உங்கள் அமைப்பை சேர்ந்தவர்களை இது போன்ற ஒரு சிறிய பொறியை ஊதிவிட்டு அவர்கள் காத்திருப்பார்கள். அவர்களுக்கு வேறு நோக்கம். எந்த தரப்பிலும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க செய்கிற வேலையாது. மன்னிக்கணும். கோபம் அறச்சீற்றம். அதனால் நவாஸ் கனி மட்டுமல்ல, நவாஸ் கனிகள் எச்சரிக்கையாக இருங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.